Hi Friends, இப்போ அடுத்த கட்ட அப்டேட் வந்திருக்குங்க. ரஜினி சாருக்கு அடி வயிற்றுக்கிட்ட ஒரு ஸ்டண்ட் வச்சிருக்கிறதா சொல்லிருக்காங்க. அவருக்கான எல்லா ட்ரீட்மெண்ட்டும் முடிஞ்சாச்சு. ஸோ ப்ராசஸ் எல்லாமே முடிச்சுட்டாங்க. ஸோ சிகிச்சை பற்றினாக்கா வெற்றிகரமாக முடிக்கப்பட்டிருக்கு அப்படின்ற மாரி இப்போ டேரெக்டாக ரஜினி சாரோடைய தலைமை ரசிகர் மன்றத்துலேருந்தே நமக்கு வந்து தகவல் வந்தாச்சு. ரஜினி சார் நலமுடன் இருக்கிறார், எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது அப்படின்றத உறுதிப்படுத்திட்டாங்க. ஸோ ஆனால் இந்த தந்தி டிவிக்காரன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா, நான் வந்து எப்படியாவது டிஆர்பி ரேட்டை இன்னைக்கு ரஜினி சார் வச்சு ஏற்றியே தீரணும், மற்றவனை பார்க்கறது போல நான் வந்து தனித்துவமாக தெரியணும், நான் வந்து யூனிக்காக வந்து நான் நியூஸ் போடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இன்னைக்கு போட்டு ஆல்மோஸ்ட் எல்லா தம்ப்நெயிலையும் என்ன போட்டிருக்காங்கன்னா அந்த இதயத்தை வச்சே போட்டு நம்மளை பயமுறுத்தி விட்டுருக்காங்க. நீங்கள் அந்த ஸ்க்ரீன்ஷாட்டில் பார்க்கலாம். வேற எந்த ஒரு சேனல்லையும் ரஜினி சாரோட இதயத்தை பற்றி ஸ்பெசிஃபிக்காவோ இல்லை அதை டிஸ்கிரைப் பண்ணி எந்த விதமான நியூஸும் சொல்லல. ஆனால் தந்தி டிவிக்காரன் மட்டும் இப்போ கூட என்ன போட்டிருக்கான் பாருங்க, ஐசியூவில் திடீர் அனுமதி அப்படியே ஏதோ பரபரப்பாகவே நம்மளை வச்சுக்கணுன்றதுக்காக. ஆனால் அங்கே உள்ளே இருக்கிறவங்க நமக்கு தேவையான ஆட்கள் நம்மளுடைய சோர்ஸ் சைட்லேருந்து நம்ம ரசிகர் ரஜினி சார் ரசிகர் மன்றத்துலேருந்து எல்லாருமே வந்து கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க, தலைவர் is being very good அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ இன்னும் பிரச்சனை இல்லை. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். இன்னும் இன்ஃபேக்ட் சொல்ல போனாக்கா ரஜினி சார் சிகிச்சையெல்லாம் முடிச்சுட்டு அவருடைய குடும்பத்தினர்கிட்ட வந்து எல்லாருமே அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் கிட்ட எல்லாருக்கிட்டுமே அவர் வந்து பேசியிருக்காரு. ஸோ அதனால எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. ஆப்வியஸ்லி அவருக்கு வந்து வயசு அதிகம். ஸோ அதனால வந்து கொஞ்சம் அந்த அப்சர்வேஷனில் வச்சுட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் விடுவாங்க. ஸோ இது வந்து நார்மல் ரொட்டீன் ட்ரீட்மெண்ட் ப்ராசஸ் தான் தவிர நம்ம பயப்படுற மாதிரிலாம் எதுவுமே கிடையாதுங்க. ஸோ நீங்கள் முதல்ல இந்த மீடியாக்களை பார்க்குறத நிப்பாட்டுங்க. குறிப்பாக தந்தி டிவியை அறவே தவிர்த்துடுங்க. என்ன கேட்டால் ரஜினி சார் இனிமேட்டு ப்ரெஸ் மீட்லலாம் வந்து அட்டன் பண்ணும்போது தந்தி டிவிக்காரன் வந்து துரத்தே விட்டுணும், நீ வரவே வராத என்கிட்டன்ற மாதிரி துரத்தி விட்டணும். இல்லை பெட்டர் அவர் இனிமேட்டு மீடியாவே அட்டன் பண்ணாமல் விட்டுணும். இவங்களுக்கெல்லாம் மதிச்சு ஏர்போர்ட்டில் போகும்போது வரும்போது ஃபங்க்ஷன் போகும்போது வரும்போதெல்லாம் நின்று பேசுறதுனால தானே இவங்க இஷ்டத்துக்கு வாய்க்கு வந்ததெல்லாம் என்ன வேணாலும் இவங்க வந்து அப்டேட் கொடுத்துருக்காங்க, என்ன வேணாலும் சொல்லியிருக்கானுங்க இங்கே திருட்டுத்தனமா ரூமர்ஸை கிளப்பிட்டு. இவங்களெல்லாம் இனிமேட்டு மதிக்க கூடாதுன்னு நினைக்கிறேன் நான் இனிமேட்டு ரஜினி சார் இனிமேட்டு. ஸோ ஃபேன்ஸ், இதுதான் இப்போ விஷயம். ஸோ எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. ஸோ ரஜினி சார் நலமுடன் இருக்கிறாருங்க.